தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய பொதுச் செயலாளர் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக அந்த பாராளுமன்றத்தில் ஏறக்குறைய பனிரெண்டு பிரதமர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி தமிழ்நாட்டின் ஜீவாத உரிமைகள், நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர் நலன் குறித்து தொடர்ந்து பேசி வந்தவர். அவருடைய குரல் ஒலிக்கவில்லை என்பது எங்களுடைய கவலையாக இருக்கிறது. சந்தை சதுக்கங்களை ஒலித்த அவருடைய குரல், பள்ளி கல்லூரியில் ஒலித்த அவருடைய குரல், மாநாடுகளின் நாயகனாக ஒலித்த அவருடைய குரல், ஜெனீவா மனித உரிமை ஆணையத்தில், அமெரிக்க செனட் சபைகளில், அமெரிக்க இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் ஒலித்த அவருடைய குரல் தொடர்ந்து இந்திய பாராளுமன்றத்தில் ஒலிக்குமேயானால் அது தமிழர் நலன் சார்ந்து, தமிழர்களுடைய உறவு சார்ந்து, தமிழ்நாட்டின் ஜீவாதார பிரச்சனை குறித்து மட்டுமே ஒலிக்கும். எனவே அந்த குரல் ஒலிக்க வேண்டும் என்பது மறுமலர்ச்சி திமுக கடந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எண்ணமாகத்தான் இருந்தது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான்.
நீண்ட ஆண்டுகளாக திமுகவில் கூட்டணியில் இருக்கிறது மதிமுக. தற்போது கூட்டணியில் சேர்ந்த மையத்துக்கு வந்து கொடுப்பது மதிமுக வந்து திமுக புறக்கணிக்கிறது.
அப்படி சொல்ல முடியாது. மக்கள் நீதி மய்யத்திற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அது குறித்த உடன்பாடு ஏற்பட்டு கையெழுத்திடப்பட்டது. அந்த காலகட்டத்தில் அப்போது பார்த்து சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னதாகத்தான் எங்களுடைய பேச்சுவார்த்தை குழு சொல்லியிருந்தார்கள். எனவே திராவிட முன்னேற்றத்துடைய நடவடிக்கையில் நாங்கள் குறை காணவில்லை. எங்கள் தலைவருக்கு கிடைக்கவில்லை என்பது எங்களுக்கு வருத்தம் இருக்கிறது. மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அரை நூற்றாண்டு காலமாக சமூக நீதி களத்தில் அழுத்தமாக தடம் பதித்து வந்தவர் என்பதில் மாற்று கருத்து இடமில்லை. ஒரு மூத்த தலைவர் அவருடைய உள்ள குமுறலை பத்திரிகையாளர் மூலமாக நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இது அவருடைய உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் பொதுவெளியில் வந்திருக்கின்ற காரணத்தினால் அது குறித்து விளக்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான் அது குறித்த விளக்கமான விவரங்களை அவர் சொல்லியிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் குறித்து அவர்தான் எடுத்துச் சொல்ல வேண்டும்.